வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாய்ஸ் டீம் வந்து பாய்ஸ் டீம் கிட்ட இருக்கிற நிறைகள் என்ன, அண்ட் then girls team கிட்ட இருக்கிற குறைகள் என்ன அப்படின்றத மாதிரி மார்னிங் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஸோ கார்டன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா விஷால், சத்யா அண்ட் then Muthukumaran வந்து இதை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ விஷால் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பாய்ஸ் வந்து செம்ம டீம் ஒர்க்காக நேற்று நம்ம விளையாடணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து ஒரு ப்ளே நடக்குது, அண்ட் then வெளியே ஒரு ப்ளே நடக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே நடக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா பாய்ஸ் டீம் வந்து எல்லாரும் ஒன்றா ஒரே நேர்கோட்டில் நம்ம விளையாண்டோம். அதாவது ஒரே மாதிரி யோசித்து டீமுக்காக நம்ம சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டோம். ஒரு டீம் ஒர்க்காக நேற்று நல்லா பட்டது பாய்ஸ் டீம் பண்ணது அப்படின்றத விஷால் வந்து சொல்லியிருப்பார். ஸோ that அதுக்கு ஆமாம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனும் சொல்லியிருப்பார். அண்ட் then Sathya வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம் பாய்ஸ் டீம்லேருந்து கேர்ள்ஸ் டீமுக்கு வந்து ஸ்வாப்பில் போனவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் டீமை நல்லாவே கணிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சத்யா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாரு. அவரும் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எஸ் பாய்ஸ் டீம் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறோம், பட் கேர்ள்ஸ் டீமில் இருக்கேன் நான் எல்லாத்தையும் பார்க்குறேன், அவங்கக்கிட்ட வந்து யூனிட்டி அப்படின்றதே கிடையாது, அந்த பர்டிகுலர் டீம் ஒர்க் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கே என்ன அர்த்தம் தெரியாத மாதிரி அவங்க எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லுவார். உடனே வந்து அன்ஷிதா அங்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன் கார்டன் ஏரியா பக்கம். உடனே வார்னிங் வார்னிங் அப்படின்ற மாதிரி சத்யா கத்திட்டு இருப்பார். ஏன்னா அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Girls Team வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை போட்டுக்கிட்டு லைக் மக்களில் இருக்கிற ஜாக்லின் அண்ட் then அவங்க ஒரு கூட்டமாகவும், உள்ளே இருக்கிற தளபதி அண்ட் then அவங்க ஒரு கேங்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாற்று கருத்து இருந்தது இவங்களுக்குள்ளேயே. ஸோ அந்த இடத்துல Girls Team பக்கம் டீம் ஒர்க் இல்லை அப்படின்றத ஈவன் சத்யா வந்து அங்கே அப்சர்வ் பண்ணி இங்கே இவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தார். அண்ட் then Muthukumaran வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில லைக் மாற்று கருத்து அவங்களுக்குள்ளேயே இருக்குது அப்படின்றதையும் வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ that இந்த மாதிரி இந்த டாஸ்க்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாய்ஸ் டீம் வந்து டீமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்க வின் பண்ணினாங்க அப்படின்னே சொல்லலாம். அரியணையை வந்து அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி Girls Team வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு யூனிட்டி இல்லை, ஒரு டீம் ஒர்க் இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து தோற்றுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.